இன்றைய மன்னா. நீங்கள் மேய்த்து பேணுபவர்களால் நிராகரிக்கப்படுதல். வேத வசனங்கள். ஆதியாகமம் முப்பத்தேழு இரண்டு. யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரருடனே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். வசனம் எட்டு. அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ? நீ எங்களை ஆளப்போகிறாயோ? என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய்ப் பகைத்தார்கள். யோவான் பத்தொன்பது பதினைந்து. அப்போது அவர்கள், இவனை அகற்றும், இவனை அகற்றும், சிலுவையிலறையும் என்று கூச்சலிட்டார்கள். பிலாத்து அவர்களிடம், நான் உங்கள் ராஜாவை சிலுவையிலறைய வேண்டுமா? என்று கேட்டான். ஊழியத்தின் வார்த்தைகள். ஆளுகை செய்யும் அம்சம் முதலில் மேய்த்து பேணும் அம்சமாகும். மற்றவர்களை மேய்த்து பேணவும் அவர்களுக்கு உணவளிக்கும் பாரமும் உங்களிடம் இல்லையென்றால் நீங்கள் ஒருபோதும் ஆளுகை செய்ய முடியாது. மேய்த்து பேணும் வாழ்க்கையிலிருந்து ஆளுகை செய்யும் அதிகாரம் வருகிறது. இறுதியில் யோசேப்பு தனது சகோதரர்களை ஆளுகை செய்தான். ஆனால் அவர் ஏற்கனவே அவர்களை மேய்த்து பேணும் வரை அவர்கள் மீது அவன் ஆளுகை செய்யவில்லை. தனது சகோதரர்களை மேய்த்து பேணி அவர்களுக்கு உணவளிக்க அவன் தனது தந்தையால் அனுப்பப்பட்டான். அதேபோல் இயேசு மற்றவர்களை ஆள ஒரு ராஜாவாக வரவில்லை, அவர் ஒரு மேய்ப்பராக வந்தார். மேய்ப்பராக கிறிஸ்து தம்முடைய சொந்த மக்களால் கொல்லப்பட்டார். இது யோவான் பத்து இல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்கு நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தம்முடைய ஜீவனை கொடுக்கிறார் என்று நமக்குச் சொல்லப்படுகிறது. இயேசு மேய்ப்பராக வந்து கொல்லப்பட்டார், தம்முடைய மந்தைக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். கோட்பாட்டளவில் முப்பத்தேழாம் அதிகாரத்தில் யோசேப்புக்கும் இதேதான் நடந்தது. அவர் தனது சகோதரர்களை மேய்த்து பேண அனுப்பப்பட்டாலும் அவர்கள் அவனை கொல்லும் தருவாயில் இருந்தனர். இந்த வகையான மேய்த்து பேணுதலை செயல்படுத்துவதற்காக யோசேப்பு தனது வாழ்க்கையை கொடுத்தார். நமக்குள் ஒரு மேய்த்து பேணும் வாழ்க்கை இருப்பது நல்லது. ஆனால் நீங்கள் மற்றவர்களை மேய்த்து பேணுவதாக இருந்தால், நீங்கள் கவனித்து கொள்ளப்படுகிறவர்களால் கொல்லப்படுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் மேய்த்து பேண விரும்புகிறவர்கள் உங்கள் மேய்த்து பேணுதலை பாராட்ட மாட்டார்கள். அவர்கள் உங்களை ஒரு விசித்திரமான, வினோதமான நபர் என்று நினைக்கலாம். மேலும் அவர்கள் உங்களை ஒரு பரிசுத்த சகோதரன் என்று அழைக்கலாம். ஆமென்.